கடகராசினியர்களே கடகத்தை பொறுத்திலும் பார்த்துட்டீங்க உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார் பனிரெண்டாம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் பனிரெண்டில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார் இந்த குருவின் பெயர்வு விரய குரு அப்படின்னு அழைக்கப்படும் கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பனிரெண்டாம் இடத்தில் குரு அமர்தல் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை ஆனாலும் குரு தன்னுடைய பார்வை ரீதியாக பார்க்கின்ற இடங்களின் வழியாக சில நன்மைகளை செய்வார் ஏன் குருவின் அமர்வை காட்டிலும் பார்வை பலமானது அந்த பார்வை ஒரு சில நன்மைகளை உங்களுக்கு தந்தே தீரும் சரி இப்போ என்னெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் வெளியூர் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்படுகின்றது அது ஒரு சிறப்பு யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன் வெளியூர் போகணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த விசா பிரச்சனையாக இருக்குது அது அப்படி இப்படி இப்படின்னு ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளிநாடு முயற்சிகள் வெற்றி பெறும் காலம் இக்காலம் தாராளமாக முயற்சிக்கலாம் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்காக சரிங்களா கொஞ்சம் செலவினங்களை ஏற்படுத்தி போகிற மாதிரி இருக்கும் ட்ரை பண்ணுங்க கிடைக்கும் உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ அல்லது பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசா புத்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த வெளியிட வாய்ப்புகள் நன்முறையில் கிட்டும் அப்படிங்கிறது அவசியம் அதனை அடுத்ததாக அன்ப நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது எப்படிங்க வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் பனிரெண்டிலே இருந்து குரு பார்ப்பதனால் கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் தேனீனா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி வேலை கிடைக்கும் ஆனால் ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்லி சொல்ல முடியாது சம்பளம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடுறது நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் தாராளமாக நீங்க முயற்சிக்கலாம் உங்க ஜாதகப்படியும் ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசா புத்தியும் செல்லுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் சரி இது ஒரு பக்கம் அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கேட்கின்ற இடங்களில் கடனை பெற்று தரும் நீங்க ட்ரை பண்றீங்க ஆனா இந்த காலகட்டம் வந்து பேங்க் லோன் அப்படிங்க தனிநபர்கிட்ட இந்த வட்டிக்காக காசு வாங்குவோம் வாங்குறது காசு வாங்குறது இந்த மாதிரி கடன்களை கேட்கின்ற இடத்தில் வாங்கி கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம் ஆனால் கடன் காரணம் ஆகிறங்கிறது அதோடைய உள்ள அர்த்தம் ஆனால் எதிர்பார்க்கின்ற இடங்கள்ல இருந்து அந்த கடன் உதவிகள் கிட்டும் ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுத்தியோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசா புக்தியோ நடக்கின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும் அது பேங்க் லோனாக கிடைக்கலாம் வட்டிக்கு கிடைக்கலாம் வட்டிக்கு கந்து வட்டி கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் சரிங்களா அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் கடன் கிடைக்கும் அது பார்த்துக்கிடுங்க ஆறாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசா புக்தி நடக்குதுன்னா உறுதியாக கிடைக்கும் சரிங்களா அதை மாற்றுக்கிறது கிடையாது போல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் சொந்த மண்ணை விட்டு வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பரவாயில்லைங்கிற அளவுக்கு வருமான அமைப்பு அப்படியே ஒரு ஃப்ளோவாக காணப்படும் அதில் ஒன்றும் மாற்று கிடையாது சரிங்களா ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் சொந்த ஊரில் இருக்கீங்க பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஸ்ட்ரகிள்ஸ் அதிகப்படுத்தும் ஆனால் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பெரிய தொந்தரவு இருக்காது சரிங்களா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கனாங்க ஏதாவது சாஸ்திரம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லைனா முக்கியமாக தெரிஞ்சிக்க முடியாத ஒரு சில விஷயங்களுக்கு எனக்கு புதருக்கு விடையா விடை தெரியாமல் இருக்குது நீண்ட நாளாக என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குங்க அதுக்கு விடை தெரியலை அப்படின்னு ஒரு ரகசியத்திற்கு ஏதாவது விடை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் யார் மூலயமாவது அல்லது எது எதன் மூலயமாவது அந்த விடைகள் கிடைக்கும் அல்லது சாஸ்திரங்கள் பயிர்களுக்கான ஒரு வழி வகை கிடைக்கும் சில புரியாத புதிர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட இந்த குரு உங்களுக்கு கிடைக்கும் இப்போ ஜாதகப்படியும் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியா இதுவரைக்கும் இருந்த சில மர்மங்களுக்கு புரியாத புதர்களுக்கு அது எதுவாக வேணா இருக்கலாம் தொழில் சார்ந்திருக்கலாம் வேலை சார்ந்திருக்கலாம் உங்க மனம் சார்ந்திருக்கலாம் குடும்பம் சார்ந்திருக்கலாம் இல்ல ஒரு தனிநபர் சார்ந்திருக்கலாம் எது சார்ந்த புரியாத புதருக்கு ஒரு விடை கிடைச்சும் அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடலாம் சரிங்களா இது ஒரு அமைப்பு அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த வேறு என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா வீடு கட்டுறதுக்காக யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கட்டுவீங்க ஒரு சிலர் சொத்து வாங்குற முயற்சியில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குவீங்க சொத்து சேர்க்கைகளுக்கு சிறப்பான காலகட்டம் ஆக அன்பு நண்பர்களே உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் படியும் நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசா புத்தியும் நடக்குமானால் வீடு கட்டுறது சொத்து வாங்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சில நன்மைகளை அது பெற்று கொடுக்கும் அந்த முயற்சிகள் வெற்றி அடையும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில கொஞ்சம் டல் ஆவாங்க ஆனால் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வி பயில்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் படிப்புல டல்னஸ் ஓவர் ஆவாங்க ஆனால் பள்ளி படிப்புல இருக்கிற பசங்க ஒரு பத்தாவதுக்குள்ள இருக்கிற பசங்க ஓரளவுக்கு நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா படிச்சிருவாங்க அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல கல்வி அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காணப்படுகின்றது கடகத்தை பொறுத்த மட்டில அதனை அடுத்து இந்த காலகட்டம் தாயாரின் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும் தாயார் மூலயமாக சில நன்மைகள் நடைபெறும் ஜாதகப்படியும் நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுத்தியும் நடக்குமானால் உறுதியாக தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் அல்லது ஏற்றம் உண்டு அதில் மாற்றுக்கிறது கிடையாது சரிங்களா அதே போல் பெண்களை பொறுத்த முடியலும் ஆபரண சேர்க்கை இல்ல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு நீண்ட நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க கணவரை அடிச்சு ஒதச்சாவது இப்போ வாங்கிடுவீங்க அதை மாதிரி நான்காம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த காலகட்டத்தில் அந்த பொருட்சேர்க்கைகள் கிடைக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு ஆக இந்த விஷயங்கள் தாங்க நான் நன்மைன்னு சொல்ல முடியும் இப்போ இதில் பாருங்க திருமணத்தை பற்றியோ குழந்தை பாவக பாக்கியத்தை பற்றியோ நான் பேசல ஏன்னா அந்த பாவகங்கள் எதையுமே குரு இந்த பயிற்சியில தொடர்பு கொள்ளல ஆனாலும் உங்க சுய ஜாதகப்படி ஏழாம் இடமோ ரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் திருமணமோ ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் குழந்தையோ உறுதியாக பெறுவீர்கள் மாற்று கருத்து கிடையாது உங்க சுய ஜாதகப்படி ஆனா இந்த குருவினால இந்த பயிற்சியில எதுவும் கிடையாது சரிங்களா உங்க சுய ஜாதகப்படி தசாபக்தி போச்சுன்னா இந்த குரு தொடர்பு தொடர்புன்றாலும் குழந்தனாலும் உங்களுக்கு இயல்பாக கிடைக்கிறது கிடைச்சிடும் திருமணமும் குழந்தையோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்க வேண்டாம் சரிங்களா சரி இது உங்களுக்கு நன்மை எங்கெங்கே கவனமாக இருக்கணும்னா அது கொஞ்சம் சில இடங்கள் உண்டு ஃபஸ்ட்டு விஷயம் செலவுகள் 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 மட்டுமே நிறைஞ்சிருக்கும் அதுவும் பன்னெண்டாம் இடமும் அல்லது எட்டாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசா புத்தியும் போகுமானால் செலவுகள் அன்கண்ட்ரோல்டாக இருக்கும் அதிக விரயங்களை ஏற்படுத்தும் பார்த்திருக்க இருக்க வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்திடுவீங்க அந்த இடத்த வாங்கு இந்த தொழிலை பண்ணு இதில் இன்வெஸ்ட் பண்ணு அதில் போடு அப்படின்னு சொல்லிட்டு எதையாச்சும் சொன்ன கடனை ஏற்படுத்தி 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 செஞ்சு கடன் தொந்தரவுகளில் சிக்கிக்கொள்ளக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது தான் இப்ப இங்க விஷயமே அப்போ அன்பார்ந்த அன்பர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் கடன்ல நம்ம நீடித்து கொண்டு போகிற காலகட்டம் ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா கடன் தொந்தரவுகள் எல்லை மீறுவதற்கான வாய்ப்பதி அப்ப நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கடுங்க அதனை அடுத்ததாக ஹெல்த் ரிலேட்டடாக அடிக்கடி சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்து மருத்துவ விரயங்களையும் ஏற்படுத்தும் அப்போ உடல் நிலையிலேயும் கவனமாக இருக்கணும் குறிப்பாக ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுகியும் செல்லுமானால் உடல் நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்தி கொள்வது சகலத்திலும் நன்மையை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறதான் பாயிண்ட் சரிங்களா அதை பார்த்துக்கடுங்க அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் எட்டு பன்னெண்டாம் இடம் தொடர்பு இருக்கிறதுனால நான் ஷேர்ல போடுறேன் இங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்து லட்ச ரூபா தராங்க அப்படின்னு ஊக வாணிபங்களை நம்பி திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி வீணாக ஏமாற வேண்டாம் இந்த காலகட்டம் சொல்லுகிற அளவுக்கு ஏற்றத்திற்கான காலம் இல்ல பொருளாதார ரீதியாக ஏமாற்றத்திற்கான காலகட்டம் அதுலேயும் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபக்தி நடக்குது இல்ல எட்டாம் வீட்டோட ஐந்தாம் வீட்டோட ராகு ராகுதசை நடக்குதுன்னா மனம் மயங்கி கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி வேஸ்ட்டாக விட்டுருவீங்க அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது கடகராசினியர்களுக்கு நல்ல நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அதனை அடுத்ததாக என்ன சொன்ன மாதிரி ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கிறக்கணும் தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் அந்த மாதிரி எதுவும் தொழில் செய்கிறவங்க போற்றாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல கூடுதல் கூடுதல் கவனம் செலுத்தணும் சரிங்களா ஆயிரம் ரூபா சம்பாதிச்சாலும் சரி ஐயாயிரம் ரூபா சம்பாதிச்சாலும் சரி விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்போ குடும்ப பொருளாதாரம் குடும்ப நிர்வாகம் குடும்பத்துல பொருளாதார சேமிப்பு எதையும் நீங்க எடுத்து பண்றீங்கன்னா இந்த வருடம் எல்லை மிஞ்சிய விரயங்களை தரும் அதனால உங்கள் கையால நீங்க எடுத்து செலவு பண்றதை விட உங்கள் கையில சேமிக்கிறத விட பொருளாதார நிர்வாகத்தை குடும்பத்தில் இருக்கிற பிறர்கிட்ட விட்டுருங்க அவங்க பார்த்துக்கிட்டோம் ஒரு வேளை அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நம்ம தடுத்துக்கலாம் சரிங்களா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஆக பொருளாதாரம் ஆரோக்கியம் கடன் தொந்தரவு இந்த அமைப்புகளில் இந்த காலகட்டம் பின்னடைவாக தான் இருக்கிறது கடகராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இல்லை ஆனா இது கோச்சாரங்கிறதே ஒரு பத்து சதமானம்தான் உங்கள் சுய ஜாதக ஓரளவு வலுப்பெறுமானால் பெரிய தொந்தரவு கிடையாது கவலைப்பட வேண்டாம் ஆனா உங்க சுய ஜாதகம் படியே ஆறாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசா பக்திகள்லாம் நடக்கும்னா கொஞ்சம் கூடுதலாக தொந்தரவு பண்ணும் பார் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் சரிங்களா எதிலும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க ஆக அன்பு நண்பர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் வாழ்க வளமுடன் நன்றி மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி